இன்றைக்கி நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோம்டா, செம்மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். செம்மரம் வந்து எல்லாருமே வீட்டில் வளர்க்கலாமா என்னன்னு நிறையா பேர் கேட்குறாங்க. ஆனால் அது வந்து செம்மரம் வந்து நம்ம வளர்க்கலாம். ஆனால் பட்டா நிலத்துல இருக்கணும். பட்டா நிலத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து விஓட்ட போய் பட்டாவில் ஏற்றணும். ஏற்றிட்டோம்னா நம்ம செம்மரம் வளர்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு நூறு மரம் நாங்கள் செம்மரம் வச்சுருக்கோம். சந்தன மரம் ஒரு ஐம்பது கன்று, அது ஒரு நூறு கன்று இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நாங்கள் வே தனியாகவே போடுறேன். இது வந்து எப்படின்னா, செம்மரம் வந்து நம்ம அது எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, அந்த இலைய பாருங்களேன், கொஞ்சம் ரவுண்டாக முன்னாடி இறங்கியிருக்குதா, அப்படி இருந்தால் தான் அது செம்மரம். மற்ற இலையெல்லாம் ஊசியாக இருக்கும். அப்படி ஊசியாக இருந்தால் அது செம்மரம் கிடையாது. நிறைய பேர் செம்மரம் எது அதுன்னு தெரியாமல் போயிடுறாங்க. இப்படி இருந்தால் மட்டும்தான் அது செம்மரம். செம்மரம் வந்து பட்டாவில் ஏற்றிட்டாலே போதும். நம்ம ஒரு இருபது வருஷம் வளர்ந்துருச்சுன்னா நம்ம போய் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் போய் நம்ம பர்மிஷனை வாங்கிட்டோம்னா கட்டிங் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம அவங்களே பார்த்து வந்து கட் பண்ணிக்கிடுவாங்க. மேலும் தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.